ரணசிங்க பிரேமதாச நாட்டின் இரண்டாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக கடமையாற்றிய போது 1993ஆம் ஆண்டு இதே போன்றதொரு நாளில் உயிரிழந்தார்.
අප මෙලොව කියන්නේ මුළු රටම හැඩවන ඒ ආදරණීය ජනහිතකාමී රාජ්‍ය නායකයෙකුගේ හදිසි.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, ஹேமா பிரேமதாச உள்ளிட்ட குடும்பத்தவர்களின் பங்கு பெற்றுதலுடன் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. சர்வமத தலைவர்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
හින්දු මහ ජනතාවගේ මෙහෙවර පාට කණ්ණාඩියකින් තොරව
மறைந்த ரணசிங்க பிரேமதாசவின் உருவச்சிலைக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதன் பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட பிரமுகர்களும் மலரஞ்சலி செலுத்தினர்.
අපි ශ්‍රී ලංකන් කියන හැඟීමෙන් අපට යා හැකිනම් රණසිංහ ප්‍රේමදාස මැතිතුමාට දක්වන සැබෑ උපහාරය එයමයි. මන්ද රණසිංහ ප්‍රේමදාස මැතිතුමා ප්‍රාර්ථනා කර රට, ප්‍රාර්ථනා කළ සමාජය, ප්‍රාර්ථනා කළ දැක්ම, ප්‍රාර්ථනා කළ දේශපාලනය.
இதனிடையே ரணசிங்க பிரேமதாசவின் நினைவு தினத்தை முன்னிட்டு ஹுனுப்பிட்டி கங்காராம விகாரையில் தேரர்களுக்கு இன்று அன்னதானம் வழங்கப்பட்டது. ஹுனுப்பிட்டி கங்காராம விகாராதிபதி கலாநிதி கிரிந்தே அஸ்ஸஜி தேரர் தலைமையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.